ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? அன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் அடுப்பு பக்கமே போகாமல் வெறும் 3 பொருளை மட்டும் வச்சு சூப்பரான ஸ்வீட் வந்து ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வெளியிலேயே வச்சு சாப்பிட்றது போல் செய்யலாங்க. அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ எல்லோரும் ரேணுகா வீட்டு சமையலுக்கு தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வந்து தேங்காய் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க, கொப்பரை தேங்காய். அதுக்கு பாருங்கள், இது போல் இருக்கிற தேங்காயை வந்து மேலே வந்து நம்ம பாருங்கள் கத்தியில் இது போல் நம்ம வந்து சுரண்டினோம்னா லைட்டாக இது போல் அப்படியே நம்ம எடுத்தோம்னா வந்துருங்க ஈஸியாக. நம்மளுக்கு வந்து இது போல் செதுக்கணும்னா அந்த கருப்பாக இருக்கிற பகுதி மட்டும் நம்மளுக்கு வந்துருங்க. இப்படி இது போல் நம்ம செதுக்கிட்டே வர்றப்ப லைட்டாக ஈஸியாக வந்து நம்மளுக்கு இது போல் நம்ம எடுத்துக்கலாங்க. இது போல் பாருங்கள், அந்த கருப்பு பகுதி மட்டும் வேஸ்ட் ஆகாமல், தேங்காய் வேஸ்ட் ஆகாமல் நம்ம செதுக்கி எடுத்தோம்னா கத்தியில் இது போல் வந்து நம்மளுக்கு அந்த கருப்பு பகுதி மட்டும் தனியாக வந்துடுங்க. அது போல் தான் நான் எடுத்து இந்த தேங்காய் வச்சுருக்கிறேங்க. கொப்பரை தேங்காய் நல்லா காஞ்சதுங்க. இது உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு கெட்ட கொழுப்பை கரைச்சி நல்ல கொழுப்பு கொடுக்கக்கூடியதாங்க தேங்காய் வந்து. இது வந்து ரத்தம் வந்து ஹார்ட் அட்டாக் வராமையெல்லாம் அந்த கொழுப்பு வந்து ரத்தத்தில் கலந்து கட்டியெல்லாம் வராமல் அதெல்லாம் இருந்தாலும் கரைக்கக்கூடிய சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து தேங்காய் வந்து கொழுப்பு சத்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது ஒமேகா 3 இருக்கிற நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இது போல் நம்ம எடுத்து வச்சுக்கிறத என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இது போல் ஒரு துருவி எடுத்துகிட்டு நம்ம பெரிய சைஸாக இருக்க துருவியில் துருவினாலும் துருவிக்கலாங்க. இதில் துருவினாலும் எதில் உங்களுக்கு வசதியாக இருக்குமோ அதில் வந்து துருவிக்கலாங்க. இது போல் நம்ம வந்து துருவினோம்னா ஈஸியாக நம்மளுக்கு துருவல் வந்து கிடைக்குங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து துருவிலாங்க, ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காதுங்க. காஞ்ச தேங்காயினால ஈஸியாக வந்து நம்மளுக்கு துருவி வந்துருங்க. பாருங்க, நான் துருவிட்டு காட்டுறேங்க இப்போ கொஞ்ச நேரத்தில். இது ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்தாலும் எதுவுமே ஆகாதுங்க. வெளியவே வச்சு சாப்பிட்லாங்க. எந்த ஸ்மெல்லோ என்ன கச்சலோ எதுவுமே வராதுங்க நம்மளுக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பாருங்க, இது போல் துருவலாக வந்து நம்ம எல்லாத்தையும் துருவி வந்து எடுத்துக்கலாங்க. இது போல் ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க உடம்புக்கு. ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வர்றப்ப ஒரே ஒரு ஸ்வீட் வந்து இது நம்ம கொடுத்தா போதுங்க. அவ்வளோ ஒரு சத்தாக இருக்குங்க இது. தேங்காய் வந்து வளர்கிற குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
இது போல் சூப்பராக நம்ம பஞ்சு போல் துருவல் ஒரே மாதிரி நம்ம வந்து துருவி எடுத்தாச்சுங்க. ஈஸியாக வந்துருங்க துருவருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது நம்மளுக்கு இதுவே பார்க்குறக்கு. அழகாக பஞ்சு பதி போல் வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக இருக்குங்க. மெயினாக இதில் தண்ணி எங்கேயுமே கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. நல்லா காஞ்ச தேங்காய் தான், கொப்பரை தேங்காய் தான் எடுத்துக்கணுங்க. இதில் தண்ணியோ நம்ம பாலோ எதுவுமே சேர்த்த போகிறது இல்லைங்க. அதெல்லாம் சேர்த்துனோம்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து கெட்டு போயிருங்க. அதனால் தண்ணி எதுவும் படாத பாத்திரங்களில் தான் வந்து நம்ம இதை சீவி எடுத்துக்கணுங்க. இப்போது நான் வந்து ஒரு சின்ன தேங்காய் வந்து 3 தேங்காய் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. பெரிய தேங்காயாக இருந்தால் 2 தேங்காய் வருங்க. இப்போ இதை அளவில் வந்து நம்ம அளந்துக்கலாங்க. ஒரு பவுலில் இதை வந்து அளந்துக்கலாங்க. நம்ம அமுத்தி வைக்காமல் மேலால் வைக்கிறனால கொஞ்சம் அதிகமாக வச்சு நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. இதை இதில் ஒரு பவுல் வந்து சேர்த்துருக்குறேங்க. திருப்பி இது எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு 2 பவுல் அளவுக்கு வந்து நம்மளுக்கு தேங்காய் வந்து வருதுங்க. பாருங்க, 2 நம்மளுக்கு பவுல் நிறைய நிறைய 2 பவுல் வந்திருக்குங்க. கூடவே சும்மா ஒரு கை மட்டும் எக்ஸ்ட்ராவாக இருக்குங்க நம்மளுக்கு. இந்த அளவுக்கு மட்டும் தான் எக்ஸ்ட்ராவாக இருக்குதுங்க. அதையும் நம்ம கூடவே சேர்த்துக்கலாங்க. இப்போது இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஈரம் இல்லாமல் இது போல் நல்லா காய வச்ச மிக்சி ஜாரில் தான் சேர்த்துக்கணுங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து 2 பகுதியாக நம்ம இதை பிரித்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க. ரொம்ப நைஸாக இல்லைங்க, கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அந்த தேங்காய் வந்து அரைச்ச தேங்காய் எப்படி இருக்குமோ அது போல் இது அந்த அளவுக்கு வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ அரைச்சி வினாடி வந்து பவுலில் சேர்ந்து அளந்துக்கலாங்க. ஈஸியாக இருக்குங்க நம்மளுக்கு இது போல் அளக்கிறதுக்கு. இப்போ சரியான அளவு முறையில் நம்ம இது போல் அளந்தோம்னா கரெக்டாக நம்மளுக்கு சரியாக இருக்குங்க.
ஸ்வீட் சேர்த்துறக்கு. இப்போது ஒரு பவுல் சரியாக இது வந்து ஒரு பவுல் அளவுக்கு இருக்குங்க. இதை நம்ம இது கூட சேர்த்துடலாங்க. திருப்பி இன்னொரு தரம் வந்து நம்ம அதை மீதி இருக்கிறத அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் கக்கி வரலைங்க, உங்களுக்கு ட்ரையாக தான் இருக்குங்க ஜாரு. எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு வந்து நம்ம வந்து அரைக்கக்கூடாதுங்க. சும்மா ஒரு 2 சுற்று சுற்றினாலே அரைவட்டு வந்துருங்க நல்லா. ஒரு 2 டைம் வந்து ஒரு தடவை நம்ம திருப்பி விட்டு திருப்பி மறுபடியும் வந்து மேலே இருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டு அரைச்சோம்னா அரைவட்டு வந்துருங்க. இப்போ இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் வந்து சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்திக்கோங்க. நான் வந்து தேங்காய் கூடவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இதை இல்லை சர்க்கரை கூட கூட சேர்த்துக்கலாங்க. இருக்கட்டுங்க. பாருங்கள், திருப்பி நம்மளுக்கு ஒரு 3/4 பவுல் அளவுக்கு வந்து அது கிடச்சிருக்குதுங்க. ஒரு ஃபுல் பவுலும் ஒரு 3/4 பவுலும் கிடச்சிருக்குதுங்க. 2 பவுல் வந்து நம்ம நிறைய நிறைய சேர்த்துனதுக்கு அவ்வளோ ஒரு மணமாக இருக்குதுங்க. இதுவே நம்ம அப்படியே குளுக்கோஸ் பவுடர் போல் வாயில் எடுத்து போடலாங்கிற அளவுக்கு அந்த தேங்காயோட மணம் வந்து ஃப்ளேவர் அவ்வளோ ஒரு இதாக இருக்குங்க. இது வந்து அந்த பக்கம் நம்ம எடுத்து வச்சிடலாங்க. இப்போது நம்மளுக்கு தேங்காயிலையும் வந்து கொஞ்சம் ஸ்வீட் இருக்குங்க. அதனால் ஒரு 3/4 பவுல் அளவுக்கு தான் நம்மளுக்கு தேவைப்படுங்க. இருந்தாலும் ஒரு பவுல் அளவுக்கு வந்து நம்ம வந்து சர்க்கரையை அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு சில சர்க்கரை வந்து இப்போல்லாம் இனிப்பு தன்மையே இருக்கிறது இல்லைங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம மீதி வச்சுக்கலாங்க. ஒரு பவுல் அளவுக்கு வந்து நான் சர்க்கரையை இப்போ அரைக்கிறதுக்கு எடுத்துக்கிறேங்க. இப்போ இது கூடவே வந்து இந்த ஏலக்காயும் சேர்த்து நான் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கிறேங்க நைஸாக. நம்ம இதுக்குமே எந்த ஈரப்பதமும் இல்லாத ஜார் தான் எடுத்துக்கணுங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி மாவு மாதிரி நல்லா நைஸாக இது போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சூப்பரான ஒரு ஃப்ளேவருங்க. ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து அரைச்சி இப்போவே ஸ்வீட்டு சாப்பிட்ணும் போல் தோன்ற அளவுக்கு மணம் வந்த தேங்காய் ஃப்ளேவரு, தேங்காய் கொப்பரையோட ஃப்ளேவரு, இந்த ஏலக்காய் ஃப்ளேவர் எல்லாம் கலந்து நம்மளுக்கு வருதுங்க. இப்போ நாம் அரைச்ச சர்க்கரையை இந்த பவுல்லையே வந்து அளந்து சேர்த்துக்கலாங்க. அரைச்ச பின்னாடியும் அரைச்சா நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குங்க சர்க்கரை. நம்ம ஒரு பவுல் வந்து சேர்த்துனங்க. இப்போ 1.5 பவுல் அளவுக்கு வந்து நம்மளுக்கு சர்க்கரை தூள் வந்து வந்திருக்குதுங்க. ஒரு பவுல் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. மீதி வந்து இருக்கட்டுங்க. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா பார்த்துட்டு சேர்த்திக்கலாங்க. இதுலேயே கூட நான் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிச்சம் வச்சுக்கிறேங்க. இதை கலந்து விட்டுக்கலாங்க ஃபஸ்ட்டு நம்ம. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க நம்ம.
இதுவே இனிப்பு வந்து கலந்த முன்னாடி சாப்பிட்டு பார்த்தா சரியாக தான் இருக்குதுங்க. கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா இந்த எடுத்து வச்சுக்கிற இந்த 2 ஸ்பூனையும் ஒரு பவுல் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை வந்து அரைச்சி பின்னாடி சேர்த்துனா சரியாக இருக்குங்க. நல்லா தித்திப்பாகவே தூக்கலாகவே இருக்குங்க. இப்போ இதை நம்ம ஃபுல்லுமே சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாமே அரைச்ச அளவு முறையில் வந்து நம்மளுக்கு இது 1.5 பவுல் வந்து வந்திருக்குங்க. நம்மளுக்கு 1.5 பவுல் 1.75 பவுலுக்கு வந்திருக்குதுங்க. சர்க்கரை வந்து நம்ம ஒரு பவுல் எடுத்தால் போதுங்க. இப்போது கலந்து விடுறதுக்கு ஈஸியாக ஒரு பவுல்லையோ இல்லைன்னா இது போல் ஒரு வானொலியிலையோ நம்ம சேர்த்துக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு தட்டில் கலந்து விடுறதுக்கு வந்து இடைஞ்சலாக இருக்குங்க. அதனால் நல்லா ஒரு மிக்சிங் பவுலோ இல்லைன்னு இது போல் நல்லா ஒரு அகலமான பாத்திரமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம நெய் வந்து நீங்கள் கெட்டியாக உறைஞ்சிருந்தால் மட்டும் நீங்கள் லைட்டாக வெது வெதுப்பாக உருகிற அளவுக்கு மட்டும் சூடு பண்ணிக்கோங்க. என்னோடது வந்து வெயில் காலங்கிறதுனால உருகித்தான் இருக்குங்க. அதனால் வந்து நம்ம அடுப்பு தேவையில்லைங்க, யூஸ் பண்ண வேண்டியதில்லை. நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்து நம்மளுக்கு ஏற்கனவே இது ரெண்டு மட்டும் இருந்தாலே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்குங்க. நம்மளுக்கு உருண்டை பிடிச்சோம்னா உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக வந்து நெய் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம அடுப்புல எல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம இது போல் சூடு இல்லாத நெய் சேர்த்தாலே நம்மளுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு வந்துருங்க. நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு அந்த நெய் ஃப்ளேவரு, தேங்காய் எல்லாமே சேர்ந்து சூப்பராக ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்குது. உருண்டை பிடிக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக வந்துருங்க. நம்ம ஃபயர்லெஸ் குக்கிங் அப்படிங்கிறனால அடுப்பெல்லாம் இதுக்கு வேண்டியது இல்லைங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஏன்னு வச்சு நெய் வந்து கெட்டியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா மட்டும் லைட்டாக உருக்கி எடுத்துக்கோங்க, அவ்வளோதாங்க. நான் வெளியே தான் வச்சுருந்தேங்க நெய், அதனால் எனக்கு வந்து அப்படி உருகின ஸ்டேஜ்லேயே தான் இருக்குங்க. நம்மளுக்கு பனி காலத்தில் மழை காலத்தில் தான் வந்து நெய் வந்து உருகி இருங்க, மணல் மணலாக உறைஞ்சிக்கும். இது போல் உருகி தான் இருக்குங்க வெயில் காலத்தில்.
இது போல் நம்ம நல்லா சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நம்மளுக்கு நெய்யும் ஹெல்த்தியானதுங்க குழந்தைகளுக்கு. அதுலேயுமே நம்மளுக்கு நல்ல கொலஸ்ட்ரால் தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க நெய்லேயுமே. அதனால் வளரிளம் குழந்தைகளுக்கெல்லாம் இது போல் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்ததாக இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. இல்லை ப்ரௌன் சுகரு இது போல் கல்கண்டு இது போல் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது கூட இப்போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருப்பேங்க நான். இதுவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் இருந்தாலே நம்மளுக்கு போதுங்க. இப்போ உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வந்து வருங்க. இது வந்து நிறைய சாப்பிட முடியாதுங்க. அதனால் கொஞ்சமாக அளவாக சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் பார்த்து பிடிச்சிக்கோங்க. இது போல் பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு லட்டு போல் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் அச்சில் சேர்த்து கூட நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாங்க. குழந்தைகளுக்கு கொஞ்சம் பார்க்குறக்கு சேஃபாக இருக்கணும் அப்படின்னா அது போல் அச்செல்லாம் நீங்கள் எதாவது வச்சுருந்தீங்கன்னா அதில் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. நல்லா எல்லா இடத்துலையும் ஈவனாக அந்த நெய், சர்க்கரை, தேங்காய் எல்லாம் கலந்து வரும்படி கலந்து விட்டுக்கோங்க நல்லா ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டு நம்ம லட்டாக வேணாலும் லட்டாக பிடிச்சிக்கலாங்க குட்டி குட்டியாக. இது கூட நம்ம நட்ஸ் எல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. ஏன்னா இதுவே வந்து நம்மளுக்கு ஹெவியாக இருக்குங்க. கொப்பரையும் நெய்யும் சேர்ந்துருக்கனால இதுவே வந்து ஹெவியாக தான் இருக்குங்க. அதனால் நட்ஸ் எல்லாம் வேண்டியது இல்லைங்க நம்மளுக்கு. ரொம்ப திகட்டிருங்க போட்டால். பாருங்கள், இது போல் நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நைஸாக இருக்கிறனால நம்மளுக்கு இந்த எண்ணெய் எல்லாம் கக்கி வராதுங்க. நெய் ஊற்றினாலும் நம்ம பாருங்கள், எண்ணெயெல்லாம் இல்லாமல் நைஸாக இருக்கிறனால நம்ம கையில் மட்டும் அந்த இனிப்பு இருக்கிறனால நெய்யோடு சேர்ந்து பிடிச்சிருக்குங்க. மற்றபடி எண்ணெய் ஒழுகுற மாதிரியோ அந்த நமக்கு எண்ணெய் சேர்த்துன மாதிரியோ எதுவுமே தெரியாதுங்க. இதில் சாப்பிட்றக்கும் ரொம்ப திகட்டவெல்லாம் செய்யாதுங்க. நல்லா இருக்குங்க சாப்பிட்றக்கு. இது போலெல்லாம் நம்ம நெய்லேயும் தேங்காயிலையும் வந்து செஞ்சு கொடுக்குறப்ப தோல் சுருக்குழுகாமல் ஸ்கின் வந்து நல்லா பளபளப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாருங்கள், இது போல் சூப்பராக நம்ம லட்டு மாதிரியே பிடிக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு சாப்பிடணும் போலயே தோன்ற அளவுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது போல் செஞ்சோம்னா இது போலையும் நம்ம செஞ்சுக்கலாங்க. இல்லைன்னா பாருங்கள், இது போல் ஏதாவது அச்சுகளை சேர்த்து நம்மளுக்கு சேஃபாக வேணுனாலும் இது போலையும் நம்ம செய்யலாங்க. இதுக்கு வந்து நான் வேறு எதுவும் எடுக்கலைங்க, ஒரு குழிக்கரண்டி தான் வந்து எடுத்துருக்குறேங்க. இதுக்கு அதில் வந்து நாம் மாவு எடுத்து நம்ம அந்த தேங்காய் வந்து இந்த ஸ்வீட்டை எடுத்து இது போல் நல்லா சேவ் பண்ணிவிட்டு ரொம்ப அமுத்த வேண்டியது இல்லைங்க. ரொம்ப சாஃப்டாக இது போல் நம்ம சேர்த்துட்டு தட்டில் வந்து நம்ம லைட்டாக அப்படி தட்டி விட்டாலே நம்மளுக்கு வந்து அந்த சேஃப் வந்து கிடச்சிருங்க. சதுரமாக வேணும் அப்படின்னா அதே போலயே இந்த ஸ்பூனில் வந்து நான் வந்து சதுரமாக இருக்கிற ஸ்பூனு செவ்வகமாக இருக்கிறது உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ ஹார்ட் மாதிரி எதில் வேணுமோ அதில் சேர்த்துட்டு நீங்கள் இது போல் தட்டினீங்கன்னா நெய்யெல்லாம் உள்ள எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு அதுலேயே எண்ணெய் பசி இருக்கனால அப்படியே கீழே விழுந்துருங்க. இந்த மாதிரி எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம செஞ்சு குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாங்க. இப்படி தான் செய்யணும் அப்படின்லாம் எப்படி இல்லைங்க. நம்மளுக்கு விருப்பம் போல் எப்படி வேணால் செய்யலாங்க. இதை நீங்கள் ஏதோ ஒரு தட்டோ சின்ன மூடியோ இது மோல்டிங்கோ எது வச்சுருந்தாலும் நீங்கள் அதில் வந்து இது போல் சேர்த்துட்டு நீங்கள் இது ஹார்ட் ஷேப்பில் இருக்கிறது உங்களுக்கு எந்த டிசைனில் வேணுமோ அந்த டிசைனில் வந்து நீங்கள் சேர்த்துட்டு ரொம்ப சாஃப்டாக இது போல் அமுத்தி விட்டாலே போதுங்க. ரொம்பலாம் நம்ம அமுத்த வேண்டியது இல்லைங்க. இது போல் அமுத்தி விட்டுட்டு நம்ம தட்டுனாலே நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து கிடச்சிருங்க. குழந்தைகளுக்கு அட்ராக்ஷனாக வேணும் அப்படின்னா இது போலையும் நம்ம செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஈவனாக நல்லா நம்ம அமுத்தி விட்டு சாப்பிட்டா நம்ம தட்டுனோம்னா வெளியே வந்துருங்க. பாருங்கள், இது போல் ஹார்ட் ஷேப்லேயும் நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. கொஞ்சம் நம்ம கொஞ்ச நேரம் இருந்தால் வந்து செட் ஆகிக்குங்க. நெய்ங்கிறனால நம்மளுக்கு தனியாக பிரிஞ்சு வருங்க. வரேன். இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர்லெஸ் குக்கிங்கில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் வந்து நம்ம சந்திக்கலாங்க.